அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 21/1/2024 முதல் 27/1/2024 வரை கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மேசராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கும் இனிமையான தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சூரியனின் மைந்தனான சனி, கேது போன்ற கிரகநிலைகள் மிக உறுதியாக எடுத்து காட்டுகின்றன. அது மட்டுமல்லாது சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலையும் ராசியின் அதிபதியும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பது அமோகமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரன், புதன் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் அனைத்து விதமான காரியங்களும் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஜனவரி மாதம் 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கும் ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல செய்தி மிக இனிமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக குரு பகவான் மிகவும் வலுவாக அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய மேச ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இன்னும் 2 மாதங்கள்ல மேசராசியை விட்டு விலகி அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் அமரப்போகிறார். எனவே இந்த தருணத்துல 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் பல்வேறு விதத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் அனைத்து விதமான காரியங்களையும் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக அவருக்கு பிடித்த கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நிறைந்த மாறுதல் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அபரிவிதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறார் கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான். ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் அமர்ந்திருப்பது சமபலம் பெற்ற கிரகநிலைகளின் அமைப்பில் இருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பும் இருக்கலாம். சமபலம் பொருந்திய நிலையாக இருந்தாலும் கூட உங்களுடைய சிறு முயற்சி என்பது அவை காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வெற்றி என்ற ஸ்தானத்தில் சரிவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ராகு கேதுவின் அமைப்பு இந்த வாரத்தில் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான தடைகள் விலகி புதிதாக நல்ல பல காரியங்களில் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் இந்த வாரம் முழுவதும் தனுசு ராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அபரிவிதமான நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல காரியங்கள்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல காரிய வெற்றியை நிறைந்து கொடுப்பாருங்க. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல காரிய தடைகள் விலகி மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்ல பல புதிய வாய்ப்புகள் நற்செய்தியாக உங்களது இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சூரியன் மிக வலுவாக மகர ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியனின் அமைப்பு மெல்ல மெல்ல அனைத்து விதமான காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகளை தைரியமாக அலைச்சலும் துணிவும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியன். சூரியனின் அமைப்பு என்பது பல்வேறு வகையான சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மகர ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் தனுசு ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனுக்கு சமகிரகமாக குரு பார்க்கப்படுகிறாருங்க. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக இருப்பதால் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல பல காரிய வெற்றியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதனும் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரக நிலைகள் மிகவும் வலுவாக தனுசு ராசியில் சஞ்சரிப்பது பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வாரத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிப்பது பல தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு விதமான காரியங்கள்ல நல்ல பல செய்தி இனிமையாக பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது.
சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்குமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு பல காரியங்களை சாதகமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ரிஷப ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். அதற்கு பிறகு மிதுன ராசி மற்றும் கடக ராசி என இரண்டு இடங்களிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. உச்சம் பெற்று நிறைவடைந்ததற்கு பிறகு இந்த வாரத்தின் இறுதியில் 25ஆம் தேதிக்கு பிறகு அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவேதான் சந்திரனின் அமைப்பு காரணமாக பல புதிய வாய்ப்புகளை ஆக்கப்பூர்வமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான செய்திகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் வாரத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் குரு இருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. வரவு என்பது செலவை விட சற்று கூடுதலாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் மிக வலுவாக 9இல் அமர்ந்திருக்கிறார் சுக்கிரன். அவருடன் ராசியின் அதிபதியும் அவருடன் புதனும் இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது. சுக்கிர மங்கள யோகமும் குரு சுக்கிர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மட்டும் இருப்பது அல்லாது குருவின் திரிகோண பார்வை ராசிக்கு விழுவதால் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். மங்களகரமான பல சுப நிகழ்வுகளை இனிதாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். எனவேதான் இந்த தருணத்தில் நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விரயத்தில் இருக்கிறார் ராகு. எனவே அலைச்சல் அதிகரிக்கலாம், சற்று கவனத்துடன் இருங்க. பணி சார்ந்த சுமையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவற்றை தவிர்த்து நல்ல பலன் பெறுவதற்கு நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.